Jai Sriram. இந்த வார்த்தையை நம்ம இன்றைக்கி வணக்கத்துக்கு பதிலாக சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய பாரத தேசத்தில், இந்திய தேசத்தில் நம்முடைய ஹிந்து மக்களுடைய கடவுள் ஸ்ரீராமருக்கு ஆலயம் அமைத்த அமைப்பதற்காக ஐநூற்றி இருபத்தி எட்டு வருட கால போராட்டம் நடந்திருக்கு. ஐநூற்றி இருபத்தி எட்டு வருஷம் போராட்டம் நடந்து அதுக்கப்புறமா நீதிமன்றத்தின் மூலமாக வெற்றி பெற்று இன்றைக்கி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு அயோத்தியில் ராமர் கோயில் அமைய இருக்குது. இந்தியாவில் இருந்துக்கிட்டே இந்தியர்கள்கிட்டயே போராட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருந்திருக்கிறோம். அறியாமையால், யாரையும் வன்மத்தோடு நான் சொல்லலை, அறியாமையால். என்ன காரணம், என்ன அறியாமை, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றது பார்க்கலாமா? ராமாயணத்தில் தெளிவாக சொல்லியிருக்குது. இந்தியர்களுடைய புனித நூல்களில், ஆன்மீக நூல்களில் ராமாயணமும் ஒன்று மிக முக்கியமானது கூட. அந்த ராமாயணத்தில் சொல்லதின்படி ராம ஜென்ம பூமி அந்த உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அயோத்தி தான் ராமர் பிறந்த மண் அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. அந்த ராமர் பிறந்த மண்ணில் நூற்றாண்டில், முதலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது தான் நம்மளுடைய ராமர் ஆலயம். அந்த முதலாவது நூற்றாண்டில் விக்ரமாதித்யான்ற அரசரால் கட்டப்பட்ட அந்த ராமர் ஆலயத்தை, இது ரொம்ப வருஷ கதை, ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்துடலாமே. அப்போ தான் நம்மளுக்கு நாம் ஏன் ராம ஜென்ம பூமியில் அயோத்தியில் ராமர் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு நாம் எங்கே கொண்டாடுறோம் தமிழ்நாட்டில்ன்றது நம்மளுக்கு தெரியணும் இல்லை, என்ன காரணன்றதை முழுசாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் நம்ம தெரிஞ்சுக்கலாமே. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் நடந்த ஒரு விஷயம், பாபர் அப்படின்ற முகலாயர், நல்லா புரிஞ்சுக்கணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்களை பற்றி நான் சொல்லவில்லை. இந்தியாவில் வாழ்ந்துட்டு இருக்கிற இஸ்லாமியர்கள் நம்மளுக்கு தடையாக இருந்தாங்க, அவங்க தான் வந்து இடித்தாங்க, மேலே வந்து மசூதியை கட்டினாங்கன்னு நான் சொல்லலை. சரித்திரம் என்ன சொல்லுதோ அதை தான் சொல்கிறேன். சரித்திரம் என்ன சொல்லுதுன்னா, பாபர் மசூதி என்பது பாபரின் பெயராலே கட்டப்பட்டது. அந்த பாபர் அவர்களுடைய புத்தகத்தில், சுயசரித புத்தகத்தில் கூட அவரே கூட எழுதியிருக்கார். என்னன்னு, இங்கே ஒரு கோயில் இருந்துச்சு, அவர் பெருமை எழுதியிருக்கார், தற்பெருமை எழுதியிருக்கார். அந்த கோயில் இடித்து மசூதி கட்டின பெருமை எனக்கு உண்டு அப்படின்னு எழுதியிருக்கார். அது கட்டினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபருடைய படை தளபதி மிர்பாஹி அப்படின்றவர் அயோத்தியில் பாபர் பேரில் மசூதியை கட்டினார். இதுதான் வரலாறு. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் நடந்த ஒரு விஷயம் இது. அந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாம் வருஷம் கட்டினதை அன்றைக்கி அப்படியே விட்டுறல யாரும். சரி விடு, அவங்க கட்டிட்டாங்க, அவங்க இடம் பிடிச்சிட்டாங்க, எப்படி விட முடியும்? இப்போ நம்ம நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விவசாய நிலம், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு வாய்க்கா வரப்பு பிரச்சனை வந்துருச்சுன்னா கோர்ட் வரைக்கும் போகிறோம்.
அதுவும் தலைமுறை தலைமுறையாக போகிறோம். எங்கள் தாத்தா கேஸ் போட்டது இன்றைக்கி நான் வந்தப்புறம் தான் முடிஞ்சிருக்குது. திருப்பி என் பக்கம் சாதகமாக வந்திருக்கு, இல்லை திருப்பி என்னை விட்டு போயிடுச்சு. ஏதோ ஒன்று சொல்கிறேன்ல, ஒரு வாய்க்கா ஒரு நிலத்துக்கு, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மூணு அடி நிலத்துக்கு நம்ம கேஸ் போடுறோம் இல்லையா, விட்டுற மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய புனித மண், ஆன்மீக பூமியில், ஆன்மீக ஆன்மீக அதிக ஆன்மீகவாதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பூமியில் எப்படி ஸ்ரீராமருடைய நிலத்தை நம்ம விட்டுருவோம்? யாரும் போராடாமல் விட்டுறல, போராட ஆரம்பிச்சிட்டாங்க அன்னைக்கே. நம்மளுடைய போராட்டத்தை பற்றி வில்லியம் பிஞ்ச் அப்படின்ற ஒரு ஆங்கிலேயர், அவர் வந்து வியாபாரி, இங்கேருந்து வாங்கி விற்கக்கூடிய ஒரு வியாபாரி. அந்த வியாபாரி சொல்கிறாரு, அங்கே ஒரு ஆலயம் இருக்குது, அதை பாபர் மசூதின்னு அழைச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஆனால் அந்த பாபர் மசூதிக்குள்ளே ராமரை வழிபட்டுட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க. ராமரை கோயில் அப்படின்ற அதை வெளியே சொல்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள ராமரை தான் வழிபட்டு இருக்காங்கன்னு ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்றில் சொல்கிறார். அதாவது பிரிட்டிஷார் நம்ம மீது படையெடுத்து வர்றதுக்கு முன்னாடியே அவர் வியாபாரியாக இருந்தவர் எழுதி வச்சிருக்கார். அப்படி நம்ம போராடிட்டு இருந்தோம், எதையும் விட்டுறல. சரி, யாரோ யாரோ எடுத்துக்கிட்டாங்க அப்படி விட்டுறல. அன்றைக்கே போராட்டம் நடந்திருக்குது, ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுலேயே போராட்டம் நடந்திருக்குது. அந்த போராட்டத்தை தொடர்ந்து ராஜபுதன அரசர் என்ன பண்ணுறாரு, நாம் ஏன் சும்மா போராடிட்டே இருக்கணும், நம்மகிட்ட காசு இல்லையா, பணம் இல்லையா, நாம தான் உலகத்திலே மிகப்பெரிய செல்வந்தர்கள், நவரத்னங்களை வச்சுட்டு இருந்தவங்க நாம தானே. அவர் என்ன பண்ணுறாரு, சரி இந்த நிலத்தை வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை முகலாயர்கிட்ட இருந்து பணம் கொடுத்து வாங்கிடுறார். பணம் கொடுத்து வாங்கிட்ட அப்புறமா அங்கே வந்து நம்ம ராமர் கோயில் அமைச்சிடலாம்னு நினைக்கிறாரு. அது முடியாமல் போகுது. காரணம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதி பாபரால், முகலாய மன்னர்களால் கட்டப்பட்ட மசூதி, இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களால் கட்டப்பட்ட மசூதியோ நம்முடைய நண்பர்கள் இஸ்லாமியர்களால் கட்டப்பட்ட மசூதியோ கிடையாது. நம் மீது படையெடுத்து வந்து யார் நம்மளை அடிமைப்படுத்தணும்னு நினைச்சாரோ, யாருடைய நம்மளுடைய செல்வ வளங்களை எல்லாம் திருடிட்டு போனாரோ, யார் நம்மளை எல்லாம் இவ்வளவு நாட்கள் ஆங்கிலேயர்கள் வரும் வரை நம்மளை எல்லாம் ஆட்டி ஆட்டி படைச்சாரோ, நம்ம நாட்டில் வந்து படையெடுத்து வந்து நம்மளையே வரி கட்ட வச்சாரோ, அந்த முகலாய அரசர் கட்டிய மசூதியை காசு கொடுத்து நிலம் வாங்கிய பிறகும் கூட அந்த இடத்துல ராமர் கோயில் கட்ட முடியவில்லை. ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழுல இது நடக்குது. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாவது வருஷம் அவத் ராஜ்யத்தின் மன்னராக இருந்தக்கூடிய நவாப் வஜித் ஷா அப்படின்றவர் இருந்தபோது நிர்மோகி அகாரா அப்படின்ற ஒரு குழு, அந்த மடத்தின் துறவிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த சர்ச்சைக்குரிய இடத்த வந்து கைப்பிடிச்சிடணும். எந்த சர்ச்சைக்குரிய இடம்? ஏற்கனவே ராமர் கோயில் இருந்த இடம், அதன் மீது மசூதி கட்டியிருக்கிற இடம், இந்த இடத்த வந்து கைப்பற்றிடணும் அப்படின்னு சொல்லி வந்து போராடுறாங்க. என்னதான் ராஜபுதன அரசர் ஜெய்சிங் வந்து இதை காசு கொடுத்து வாங்கியிருந்தாலும் அந்த இடத்த இடிச்சிட்டு கோயில் கட்ட முடியாமல் போகவே இந்த அமைப்பு வந்து இப்போ என்ன சொல்லுது, இந்த இடத்த கைப்பற்றிடுன்னு வருது. அப்போ ஆங்கிலேயர்கள் உள்ளே இருந்தாங்க, ஆங்கிலேயர்கள் நம்ம மேலே படையெடுத்து வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க, இது இந்த பிரச்சனை வேணாப்பா, கோயில் வளாகத்துக்குள்ளே இஸ்லாமியர்கள் நீங்கள் கும்பிட்டுக்கோங்க, கோயில் வளாகத்துக்கு வெளியே இந்துக்கள் நீங்கள் கும்பிட்டுக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனால் என்னதான் அப்படி முடித்தாலும் நம்மளுடைய கோயில் நம்மளுடைய கோயில் உள்ளந்ததை மூடி வச்சுட்டு மேலே வந்து நீ மசூதியை கட்டிட்டு எப்படிப்பா நான் விட முடியும் அப்படின்னு நம்ம ஆளுங்க போராட ஆரம்பிச்சிட்டாங்க. போராட்டத்தை நிறுத்தலை.
கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் முப்பது வருடங்கள் கழித்து கரெக்டாக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணாவது வருஷம் கைப்பற்ற போகிறாங்க. நம்முடைய இந்து மக்கள், பாரத தேசத்தின் மக்கள் அந்த கோயிலை எப்படியோ கைப்பற்றி ஆகணும், நம்மளுடைய கோயிலை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி மீட்டெடுக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த மீட்டெடுக்க போகும்பொழுது ஆங்கிலேய அரசு பார்க்குது, இது பிரச்சனை தான், இது முடிய போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒட்டு மொத்தமாக இழுத்து மூடி சீல் வச்சிடுறாங்க. இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் நடக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் மகந்த் ரகுபீர் தாஸ் அப்படின்ற ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, சைதாபாத் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றார். இங்கே இருந்தது ராமர் கோயில், எங்களுக்கு சொந்தமான இடம், இதை இடித்து இது மேலே வந்து மசூதி கட்டிட்டாங்க, இது எங்களுக்கு வேணும் அப்படின்னு தொடர்றார். அதான் சொல்கிறது, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் ஆரம்பித்த கேஸுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிஞ்சிருக்குங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க இல்லையா? என்ன காரணம்? அந்த மகுந்த் மகந்த் ரகுபீர் தாஸ் ஆரம்பித்த வழக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் ஆங்கிலேயர்களாக இருக்கும்போது அந்த நீதிமன்றத்தில் வழக்கு ஆரம்பிக்கிறார். அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்து மகாசபாவுடைய ஒரு அமைப்பு, ஒரு அங்கம் ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அகில பாரத ராமாயண மகா சகா சபா அப்படின்ற ஒரு அமைப்பு என்ன பண்ணுது, போராட்டத்தில் ஈடுபடுது. அங்கே இருந்தது இந்து கோயிலுங்க, எங்கள் கோயிலுங்க, ஸ்ரீ ராம ஜென்மமூர்த்தி கோயிலுங்க, நாங்கள் விட மாட்டாங்கன்னு ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்குது. அந்த இந்து மகாசபா ஆரம்பிக்கிற அந்த போராட்டம் தொடர்ந்து நடத்திட்டே இருக்குது. எப்போ வரைக்கும் நடத்துது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது அப்போ வரைக்கும் நடத்துது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திடீர்னு அந்த இடத்த, ராமர் கோயில் இருக்க வேண்டிய இடத்துல உள்ள ராமர் சிலையும் கூடவே லக்ஷ்மணர் சீதை ஆஞ்சநேயர் சிலையும் வைக்கப்படுது, வைத்து வழிபடப்படுது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நடக்குது. இது மிகப்பெரிய பேரதிர்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுன்றது நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா, ஆனால் இந்து மகாசபா போராட்டம் ஆரம்பிச்சது ஆங்கிலேயர் காலத்திலேயே. ஆங்கிலேயர் காலத்தில் ஆரம்பித்து சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமாவும் போரிட்டு போராடிட்டு இருக்குது. அதான் சொன்னேன், இந்திய தேசத்தில் இருந்துக்கிட்டு, இந்திய நாட்டில் இருந்துக்கிட்டு இந்து கடவுளுக்காக போராட வேண்டிய கட்டாயத்தில் நம்மளுக்கு ந நம்பிக்கிட்டே நம்ம போராடி இருக்கோம். முகலாயர்கிட்ட போராடியாச்சு, ஆங்கிலேயர்கிட்ட போராடியாச்சு, அப்புறம் நம்மக்கிட்டே நம்ம போராட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளிட்டோம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இந்த போராட்டம் தொடர்ந்துருக்குது. அதுக்கப்புறமா அன்னைக்கு ஆட்சியராக இருந்த சைதாபாத் அந்த அந்த பகுதியுடைய ஆட்சியராக இருந்த கே கே நாயர் என்ன பண்ணுறாரு, இது பிரச்சனை பெருசாகிடும், இது கலவரத்தில் கூட கொண்டு போய் முடியும், ஏன் வம்பு அப்படின்னு இழுத்து மொத்தத்திலே பூட்டிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பூட்டி வச்சிடறாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அயோத்தியை சேர்ந்த சில பிரமுகர்கள் கோபால் சிங் விஷாரத், மஹிந்த் ராமச்சந்திரதாஸ் ஆகியோர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ராமரை உள்ளே இருக்கக்கூடிய ராமரை வழிபட எங்களுக்கு உரிமை வேணுங்க அப்படின்னு சொல்லி பை பைசாபாத் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து தொடர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அந்த வழக்கு தொடர்ந்ததுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருடம், ஒம்பது வருடங்கள் கழித்து ஏற்கனவே நிலத்தை கையகப்படுத்துறதுக்காக வந்தாங்க பார்த்தீங்களா, நிர்மோகி அகாரா அப்படின்ற ஒரு அமைப்பு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு வழக்கு தொடர்றாங்க. இந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வழக்கு தொடர்றாங்க. ஏற்கனவே ராம்லீலா அந்த ராமருடைய கோயிலை மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு அமைப்பு உள்ள வழக்கில் இருக்குது. இப்போ இந்த அமைப்பு உள்ள வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் சன்னி வக்பு வாரியமும் உள்ள வருது. இந்த நிலம் எங்களுக்கு சொந்தங்க, எங்ககிட்ட விடுங்க, ஏங்க அவங்கக்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு மூணு பேரும் இப்போ வந்து கோர்ட்டில் இருக்கிறாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டு இருக்காங்க, உக்காந்துருக்காங்க இந்த சமயத்தில். இதை பார்த்த நீதிமன்றம் என்ன பண்ணுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இந்த கோயில் வளாகத்தில் சுற்றி என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கப்பா, இது என்ன தான் நடக்குது, இது கோயிலா மசூதியா என்னன்னு பாருங்கள், இந்த நிலம் சர்ச்சைக்குரிய நிலம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த சர்ச்சைக்குரிய இடத்த சுற்றி என்ன இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு அகழ்வாராய்ச்சிக்கு ஆணையிடுறாங்க. அகழ்வாராய்ச்சி வந்து எல்லாமே எடுத்து எல்லாம் பார்க்குது. எல்லாமே எடுத்து பார்த்துட்டு சொல்லுது, கோயிலை சுற்றியுமே எல்லாமே எடுத்து பார்த்தோங்க, என்ன எடுத்து பார்த்தாலுமே உள்ள இந்து கோயில் தாங்க தென்படுது, இந்து கோயில் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி அகழ்வாராய்ச்சி சொல்லிடுது. அகழ்வாராய்ச்சி சொன்னதுக்கப்புறமா இது இந்துக்களுக்கு மிகப்பெரிய பேரின்பமாக அமையுது. அதுக்கப்புறம் நம்மளுடைய பாரத தேசத்துடைய மக்கள் ஆன்மீகவாதிகள் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆச்சு. வளாகத்தை சுற்றி இந்து கோயில் தான் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறமா கூட அது நம்மளுக்குன்னு ஒரு தீர்ப்பு வரலை. இதில் வி வித விரக்தி அடைந்த விஹெச்பி உடைய தலைவர் தலைவர் விஸ்வ இந்து பரிஷத்துடைய தலைவர் அசோக் சிங்கால் என்ன பண்ணுறாரு, ராம ஜென்ம பூமி மீட்பு இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை துவக்கிறார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பீகாரில் இருக்கக்கூடிய சீதாம்பர்கில் இருந்து அயோத்தியை நோக்கி ராம ஜென்மபூமி யாத்திரை அப்படின்னு ஒரு யாத்திரையை தொடக்கிறார். விஸ்வ இந்து பரிஷத் இதை துவங்கினதுக்கு உடனே அது அதே வருஷத்தில் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த யாத்திரை அப்படியே நிப்பாட்டப்பட்டது. துரதிருஷ்டவசமாக நிப்பாட்டப்பட்டுருது. இல்லைன்னா அன்றைக்கே கூட முடிவு கடிச்சிருந்துருக்கலாம். ஏன் நிப்பாட்டப்படுதுன்னா, இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்படுறார். அந்த சுட்டு சுட்டு கொல்லப்பட்ட காரணமாக, அந்த கலவரத்தின் காரணமாக என்ன பண்ணுறாங்க, சரி வேணாமே அப்படின்னு கைவிடப்படுது. இது வேணாமே, இந்த யாத்திரை இப்போதைக்கு வேணாமேன்னு கைவிடப்படுது. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ராமர் கோயிலை வழிபட கதவுகள்லாம் திறந்து விடணுங்க அப்படின்னு சொல்லி பைசாதாபாத் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய உமேஷ் சந்திர பாண்டே அப்படின்ற ஒரு வழக்கு தொடர்றார். இந்த வழக்கு நடந்துட்டு இருக்குது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அயோத்தியில் ராமரை வழிபடைய சர்ச்சைக்குரிய இடத்துல அனுமதி அளிக்கணும் அப்படின்னு சொல்லி நீர் நீதிமன்றம் உத்தரவிடுது. இந்த நீதிமன்ற உத்தரவின் பேரில் வழிபட, அதாவது கோயில் இடிக்க, அந்த மசூதியை வந்து இடிக்கக்கூடாது, மசூதி அப்படியே இருக்கணும். உள்ள ராமர் சிலை இருக்குது, அந்த ராமர் சிலையை வழி அந்த ராமர் சிலையை வழிபட, ராமர் சீதை ஆஞ்சநேயர் உள்ளிட்ட சிலைகளை வழிபட இடம் கொடுக்கணும், போங்க வழிபட்டு போங்க அப்படின்னு விடணும். கோயில் இடிக்கக்கூடாது, மறுபடியும் இந்து கோயில் அங்கே கட்டக்கூடாது, வழிபட இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் என்ன தான் தீர்ப்பு வெளியிட்டாலுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது மூன்று வருட காலம் வரை யாருக்கும் மனசு பிடிக்கல.
எப்படி போய் மனசு பிடிக்கும்? பிடிக்கல. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பிஜேபி தேர்தல் அறிக்கையை வெளியிடுது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ராமர் கோயில் அமைப்போங்க, அயோத்தியில் ராமர் கோயில் உறுதிங்க. முதல் முதலையாக அறிக்கையை வெளியிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருடம். அதே வருஷம் விஹெச்பி சார்பில் நாடு முழுவதும் ராமர் கோயில் அமைப்பதற்காக ராமர் பெயர் பொதிக்கப்பட்ட செங்கல் வந்து ராமர் கோயிலுக்கு அனுப்பப்படுது, யாத்திரையும் நடத்தப்படுது. இது விஹெச்பி சார்பாக நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கோயில் வளாகத்துக்கு வெளியே கோயில் கட்டுறதுக்காக அடிக்கல் நாட்டப்படுது. ராம் சீலான் யாஸ் அப்படின்ற ஒரு குழு அந்த இடத்துல வந்து கோயில் கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டப்படுது. ஆனால் அந்த அடிக்கல் நாட்டினது பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு இளைஞர். இது முக்கியமாக சொல்லணும் இந்த வார்த்தையை. இப்போ எப்படி ஒரு பிரச்சாரம் இருக்குது அப்படின்னா, நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில், நம்மளுடைய மாநிலத்தில் ஏதோ ராமர் கோயிலுக்கும் பட்டியலின மக்களுக்கும் வந்து சம்மந்தமே இல்லாத மாதிரியும், ஒரு எதிரிகள் ஏதோ பண்ணிட்ட மாதிரியும் நம்மளுக்கு அது ஒரு இந்த மாதிரிலாம் ஒரு புரளி இருக்குது. ஆனால் முத முதல்ல ராமர் கோயில் அங்கே கட்டணும்னு சொல்லி அடிக்கல் நாட்டினதே பட்டியலினத்துடைய இளைஞர், நம் பட்டியலினத்துடைய இளைஞர். எவ்வளோ பெருமைக்குரிய ஒரு விஷயம். இந்த உண்மையை எத்தனை தொலைக்காட்சிகள், எத்தனை நம்மளுக்கு ஊடகங்கள் இதை சொல்லியிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சோம்னா கிடையாது. இது நடந்துச்சு. ஏற்கனவே விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக எண்பத்தி நாலு நடத்தின அந்த போராட்டம், அந்த பாத யாத்திரை வந்து நிறுத்தப்பட்டது இல்லையா இந்திரா காந்தி அவங்களுடைய மறைவினால். அதனால் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மறுபடியும் பாத யாத்திரை நடத்துகிறாங்க. இந்த இந்த தடவை வந்து சோமநாத்புரத்து கோயிலேருந்து தொடங்குறாங்க. சோமநாதர் ஆலயம் இருக்கு இல்லையா, ஏன்னா அங்கே அந்த சோமநாதர் ஆலயத்துலேருந்து ஏன் துவங்குறாங்க அப்படின்னா, வெற்றி பெற்ற இடம் அது. முகலாயர்கள் வந்து கோயிலை இடித்து மசூதி கட்டினதுக்கு அப்புறமா மறுபடியும் இடித்து இந்து கோயில் கட்டின இடம் சோமநாதபுரம். இந்த தடவை திரு எல் கே அத்வானி அவர்களுடைய தலைமையில் இந்த ராம் ரதா யாத்ரான்ற பேரில் இந்த யாத்திரை நடக்குது. அந்த பாத யாத்திரையின் போது ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எல் கே அத்வானி கைது செய்யப்படுறார். அதை அடுத்து அங்கே கலவரம் ஏற்படுது. ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக இன்றைக்கும் நம்மளுடைய ஊடகங்கள் போட்ட செய்திகளே இருக்குது. ஆனால் அங்கே விசாரிக்கும் பொழுது ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கல்லுப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இந்த சராய் நதி, சராய் நதியை ஓரத்தில் தான் நம்ம அயோத்தி கோயில் இன்றைக்கி அமைய போகுது. அந்த சராய் நதியே சிகப்பு வெள்ளமாக இருந்துச்சான், பிணங்கள் அங்கங்கே மிதந்ததான். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அந்த சர்ச்சை குறையக்கூடிய இடத்துல இருந்தக்கூடிய மசூதி, அதாவது முகலாயர்களால் கட்டப்பட்ட மசூதி இடித்து தரமட்டமாக்கப்பட்டிருக்குது. தடைமட்டமாக்கல, இடிச்சிட்டாங்க, இடிச்சு இடிக்கப்பட்டிருக்குது.
இந்த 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 விஷயம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில். இதன் காரணமாக வந்து இந்த கலவரத்தை ஏற்படுத்தினது எல்கே அத்வானி தான் அப்படின்னு சொல்லி உள்ளிட்ட பலர் மீது வழக்குகளும் தொடரப்படுது, கலவரங்களும் நடக்குது. அந்த கலவரத்தில் ஆயிரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிர் நீக்கிறாங்க. இது இரண்டு தரப்பிலும் உண்டு, அதாவது இஸ்லாமியர்களுடைய தரப்பிலும் உண்டு, இந்துக்களுடைய தரப்பிலும் உண்டு, உயிரிழப்பு ஏற்படுது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷம் வந்து ஆர்எஸ்எஸ், பஜ்ரங் தள், விஹெச்பி இந்த போகிற அமைப்புகள்லாம் தடை செய்யப்படுது. இந்த அமைப்புகள்லாம் தான் இந்த கலவரத்துக்கு காரணம். ஆயிரத்துக்கு ஐநூறுக்கும் மேற்பட்டும் இறந்து போனாங்க ரெண்டு தரப்புலையும் அப்படின்னா அதுக்கு காரணமே இந்த அமைப்புகள் தான் அப்படின்னு சொல்லி நான்கு அமைப்புகளுக்கும் தடை விதிச்சிடுறாங்க. தடை விதிச்சதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நிலங்கள் அங்கே கோயிலுக்குள்ளே இருந்த ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கரும் வெளியே இருந்த அறுபத்தி புள்ளி ஏழு ஏக்கரும் மத்திய அரசால் கைப்பற்றப்படுது. நீங்கள் வெளியே சும்மா விட்டுருந்தா தானே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தா மத்திய அரசால் கையகப்படுத்தப்படுது. அதே வருஷம் இந்த நான்கு அமைப்புகளுக்கு தடை தடை விதிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த தடை வந்து தீர்ப்பாயத்தில் விடுவிக்கப்படுது. இந்த விடுவிப்பின் கா விடுவிப்பின் காரணத்தினால கரசேவகர்கள், அதாவது இந்துத்துவவாதிகள் எல்லாமே சந்தோஷப்படுறாங்க. காரணமே இல்லாமல் நாங்கள் நடைப்பயணமாக பா தொண்ணூறில் நடைப்பயணமாக பாத யாத்திரையாக போனோம், எங்களை நூற்றுக்கணக்கான பேரை சுட்டு வீழ்த்திட்டாங்க. சராய நதியிலெல்லாம் நாங்கள் பிணங்களாக அங்கங்கே மிதந்திருந்தோம். இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய இடத்துல எங்களை நான் நாங்களும் இறந்துருக்கோம், அவங்களும் இறந்துருக்காங்க. ஆனால் எங்களுடைய நான்கு அமைப்புகளை நீங்கள் தடை செஞ்சிட்டீங்களேன்ற மனம் குமுறலில் இருந்த கரசேவகர்கள் கரசேவகர்கள் அதாவது எப்படி கட்சியில் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லுவோமோ அந்த மாதிரி கரசேவகர்கள் இவங்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் வரைக்கும் ஒன்றும் நடக்கலை. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா வாஜ்பாய் தம்ம தலைமையில் பாஜக கூட்டணி அரசு ஆட்சி அமைக்குது. அதற்கு அதற்கப்புறம் சங்கராச்சாரியார் அவர்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து சமரசம் பேசுங்க, சமரசம் பேசி என்ன பண்ணுறீங்கன்னு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா மூணு பேர்கிட்டையும் வந்து சமரசம் பேசுங்கன்னு விடப்படுது. அவர் சமரசம் பேச முயற்சிக்கிறாரு. இது நடக்குது. இது நடந்துட்டு இருந்த அதே ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்தில் அந்த ராமர் ஜ ராமர் ஜென்ம பூமியில் போய் ராம பஜனை பாடிட்டு வந்துட்டு இருந்த ஐம்பத்தி ஒம்பது பேர் கோத்ரா ரயில் எரிப்புன்னு சம்பவம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் எரித்து கொல்லப்படுறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது. இந்த சர்ச்சையாக இது வந்து முன்னாடி நிற்கிது. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி மூணில் அயோத்தியில் இருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய அந்த கட்டடம் இருந்த இடத்துல முன்னர் கோயில் இருந்ததா இல்லையா அப்படின்றதுக்காக தொல்லியல் ஆராய்ச்சி நிறுவனம் ஆய்வு துவக்கியது. இந்த ஆய்வில் மசூதி இருந்த இடத்தின் கீழே பல அடி ஆழத்தில் கோயில் கட்டுமானங்கள் இருந்தது அப்படின்றத உறுதிப்படுத்துது. என்ன சொல்லுது? அப்போ ஏற்கனவே என்ன பண்ணாங்க, கோயிலை சுற்றி நோண்டினாங்க. ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரி நடத்தினாங்க, அது கோயிலை சுற்றி நோண்டினாங்க. இப்போ கோயில் இருந்த இடத்துலையே கோயில் இருந்த இடத்துலையே கீழே இருக்குதா, ஏதாவது சாட்சிகள் இருக்கான்னு பார்க்குறாங்க. அங்கே இருக்குன்னு வருது. அங்கே கோயில் கட்டுமானங்கள் தான் இருக்குது, மசூதியுடைய கட்டுமானங்கள் கீழே கிடையாது. கோயிலுடைய ராமர் கோயில் இருந்ததுக்கான ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதில் அதுலேயும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, கோயில் இருந்திருக்குது, அது ராமர் கோயிலான்னு தெரியாது, கோயில் இருக்குது, கோயிலை இடிச்சிட்டு மசூதி கட்டினாங்களான்றது தெரியாது, ஏதோ ஒரு பூகம்பத்தில் கூட போய் இடிஞ்சு இடிஞ்சு விழுந்திருக்கலாம், அதுக்கப்புறம் கூட கட்டியிருக்கலாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இந்த அறிக்கையை நீதிமன்றத்திற்கு கே கே முகமது அப்படின்றவருடைய தலைமையிலான குழு நீதிமன்றத்துக்கு சம சமர்ப்பிக்குது. ஒரு இஸ்லாமியர், கே கே முகமது அப்படின்றது ஒரு இஸ்லாமிய நபர். அந்த நபர் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அந்த ரொம்ப நியூஸ் சேனல்லாம் கூட பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் தெளிவாக சொல்கிறாரு, நான் ஒரு இஸ்லாமியன் தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நடுநிலையாக பார்க்குறேன், உண்மை என்னவோ அதை தான் நான் வெளியே சொல்கிறேன், இது உண்மை. அந்த இடத்துல பாபர் மசீது இப்போ இருக்கிற இடத்துக்கு கீழே போய் நீங்கள் நோண்டி பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கோயில் இருக்குது, கோயில் மேலே தான் பாபர் மசீது கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு அறிக்கையை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கிறார். அவர் நடுநிலையோடு செய்தார் அப்படின்றது தான் பாராட்டக்கூடிய விஷயம். நடுநிலையாக எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் நடுநிலையாக செய்தார் இல்லையா, அதுதான் மிகப்பெரிய பாராட்டத்துக்குரிய விஷயம். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருடம் அலகாபாத் உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் S V Khan, Sudhir Agarwal, T V Sharma ஆகியோர் அடங்கிய அமர்வு அயோத்தியில் நில உரிமை வழக்கில் தீர்ப்பு கூறி சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சுன்னா, கடவுள் பாலராமன், அதாவது ராம் லாலா அப்படின்ற அமைப்புக்கும், அதே மோ அதே மாதிரி வந்து நீர்மோகி அகாரா அப்படின்ற அமைப்புக்கும், சன்னி வக்பு வாரியத்துக்கும் ஆகிய மூன்று தரப்புக்கும் ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை பங்கிட்டு கொடுத்துட்றதாகவும், தற்காலிகமாக ராமர் கோயில் அமைத்துள்ள முந்தைய கட்டிடத்தின் மைய இடமான ராம்லாலாவுக்கு சொந்தமானது. மத்திய மத்திய இடத்துக்கு யாருக்கு சொந்தம்? ராம்லாலாவுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கப்படுது. இந்த தீர்ப்பில் என்னதான் மையப்பகுதி வந்து ராம்லாலா, அதாவது ராமர் கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலுமே கூட யாருக்குமே அதில் வந்து பெரிய வெற்றி கிடைச்சதா நினைக்கல, உண்மை நிலைநாட்டப்பட்டதா நினைக்கல, இந்துக்களும் நினைக்கல, மற்ற ரெண்டு அமைப்பு குழுக்களும் நினைக்கல. இப்படி இருந்த காலகட்டம் அது. அதுக்கப்புறம் நாலு வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு ஆட்சிக்கு வருது. அன்னைக்கும் அவர் சொல்லி ஆட்சியில் சொல்லி வாக்குறுதி கேட்டது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நான் இந்த தடவை ஆட்சிக்கு வந்தால் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருந்தார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் உத்தரப்பிரதேசத்து மாநில தலைவராக மாநில முதலமைச்சராக வந்து யோகி ஆதித்யநாத் அம அம அமர்றார். அவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து அவர் உக்கார்றார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷம் உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னா, முன்னாள் நீதிபதி எஃப்எம் கலிபுல்லா, வாழும் கலை அமைப்பின் நிறுவன தலைவர் திரு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீராம் பஞ்சு ஆகியோர் அடங்கிய சமரச குழு ஒன்று அமைக்குது. என்னத்துக்கு சமரச குழுன்னா, போய் சமரசம் பேசுங்க, சமரசம் பேசி ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள். மூணு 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 பேருக்கும் கொடுத்துருக்கோமே, மூணு மூணு தலைவர்கள்கிட்ட சொல்லியிருக்கோமே, ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கரை மூணு பேரும் பிரித்து எடுத்துக்கோங்க அப்படின்னு ஏதாவது சமரசம் பேசுங்க. இல்லை வேறு எப்படியாவது வராங்களான்னு பாருங்கள், அவங்களுக்கு விட்டு கொடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போங்கன்ற மாதிரி பேசுங்க அப்படின்னு சமரச குழு அமைக்கிறாங்க. ஆனால் ஆறு மாதம் கூட தாக்கு பிடிக்க முடியல பாவம். ஏன்னா சமரசம் சமரசம் பண்ணலை, பண்ண முடியல. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அயோத்தி நில நில உரிமை வழக்கு விசாரணையில் தினசரி அடிப்படையில் வந்து இந்த வழக்கு மறுபடியும் கையில் எடுக்கப்படுது. அப்போ வழக்கில் வாதாடினார் வந்து கே பராசரன் அவர்கள். அவர் தான் வழக்கில் வாதாடுறாரு. தினசரி வழக்கு வாதாடப்படுது. கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் தொடர் விசாரணை, ஒரு நாள் இல்லாமல் தொடர் விசாரணை நடக்குது. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனைக்குரிய இந்த நிலம் எவ்வளோ நாள் இது பாபர் மசூதியா அல்லது இந்து ஆலயமா அப்படின்னு பிரச்சனைக்குரிய நிலமாக இருந்துச்சுல்ல, இந்த நிலம் வந்து முழுக்க முழுக்க ராம்லாலாவுக்கு சொந்தமானது. ராம்லாலா அப்படின்னா ராமர் கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்கிற ஒரு தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வழங்கப்படுது. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் தான் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அங்கே ராமர் கோயில் கும்பாபிஷேகம், ராமர் சிலை பிரதிஷ்டாபனை செய்யப்பட இருக்குது. இதற்கிடையில தான் இவ்வளோ பெரிய போராட்டங்கள், இவ்வளோ உயிர் தியாகங்கள். இதற்கிடையில் பல மன்னர்கள் உயிர் போர் புரிஞ்சு பல மன்னர்கள் உயிர் நீத்திருக்காங்க. பெண் படை தளபதிகள், ஒரு படையே பெண்களுடையது. அந்த பெண் படை தளபதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க, மானபங்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே இந்த ராமர் கோயிலுக்காக தான் நடந்திருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்மளோட முன்னோர்கள் நம்மளை விட பெரிய போராளிகளாக இருந்திருக்காங்க. நாம் செய்ய முடிஞ்சதெல்லாம் நேரில் போய் கோர்ட்டில் சொல்கிறதும் வழக்கு வாதாடுறதும் இது மட்டும்தான் இருந்தது. ஆனால் அன்றைக்கி ஃபீல்டில் இறங்கி போராடி இருக்காங்களே, கத்தியை தூக்கி வாளை தூக்கி வாடா பார்த்தலாம் என் கோயில் எனக்கு தாண்டா சொந்தம் அப்படின்னு சொல்லி போராடி இருக்காங்களே நம்ம முன்னோர்கள். அந்த ரத்தம் தானே நம்ம உடம்புலையும் ஓடுது. அதனால தான் நம்ம இந்த வெற்றி கொண்டாடு இந்த வெற்றி கொண்டாட்டத்தை நம்ம கொண்டாடணும்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் ஜென்ம பூமியில் ராமர் ஆலயம் அமையுது அப்படின்றது இந்த இந்திய மக்களுக்கு மட்டும் இல்லை, உலகெங்கிலும் உள்ள இந்து மத மக்களுக்கு அனைவருக்கும் மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். எப்படி உங்களை நாட்காட்டிகளை தீபாவளியும் பொங்கலும் வருதோ அது மாதிரி ஜனவரி இருபத்தி ரெண்டு மறந்துடக்கூடாது. ஜனவரி இருபத்தி ரெண்டும் கூட இவ்வளவு நாள் போராடிய எத்தனையோ போராட்டக்காரர்களுக்கும் சொன்ன சபதத்தை நிறைவேற்றிய மோடிஜிக்கும் நன்றிகளை தெரிவித்து இந்த நாளையும் அனைத்து வருடங்களும் கொண்டாடணும் இல்லையா? அந்த நாளை கொண்டாடும் வகையில் இப்போ நம்மளால் ரொம்ப பேரால் அங்கே போக முடியல, ராம ஜென்ம பூமிக்கு ராம ஆலய பிரதிஷ்டாபனத்துக்கு போக முடியல. அப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓசூர் மாநகரத்தில் நம்ம அந்த Rayakottai road இல் இருக்கக்கூடிய சென்னத்தூர் பேருந்து நிலையத்தில் அகத்தியர் ஆசிரமம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ராம ஜென்மபூமி அமைய அந்த ஜென்மபூமி கும்பாபிஷேகம் நடத்தப்படக்கூடிய அதே நேரத்தில், பிரதிஷ்டாபனம் செய்யக்கூடிய அதே நேரத்தில் இங்கேயும் பூஜைகள் யாகங்கள் நடத்தப்படுது. எதுக்காக பூஜைகள் யாகங்கள் நடத்தப்படுதுன்னா, அயோத்தியில் நட உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் அயோத்தியில் நடைபெறக்கூடிய அந்த விழாவானது, அந்த விழாக்கோலமானது, ராமர் பிரதிஷ்டையானது அந்த கோயில் கும்பாபிஷேகமானது எந்த விதமான தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்துடணுங்க அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டி ராமஜென்ம பாராயணம் சொல்லி பதினொன்று ஐம்பதுலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் தொடர்ந்து நடைபெற இருக்குது. அதனால் ஓசூர் மாநகரத்தை சேர்ந்தவர்களும் Krishnagiri மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் அல்லது வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் கண்டிப்பாக நேரடியாக வந்து கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு இந்த ராமர் பாராயணத்தை பாடணும். பாடி இந்த வெற்றி விழாவை நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன்.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமன் தருவான் நாளும் ஜெயம்.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமனிருக்கையில் ஏது பயம்?